கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
இப்படி பேசிக்கிட்டு இருந்த உதயநிதி இப்போ பார்த்தசாரதி கோயிலில் ரகசியமாக கையேந்தும் நிலைக்கு வந்து விட்டார். சனாதனத்தை ஒழிப்போம், பிராமணர்களை ஒழிப்போம் என்று பேசித் திரிந்த இந்த திமுக குடும்பத்துக்கு இப்போ போதாத காதம் போல. ஏற்கனவே 3 ஜீயர் காலை கழுவி குடித்தால்தான் உங்களுடைய பாவம் தீரும் என்று சொல்லி 3 ஜீயர்களுடைய ஆளை வீட்டுக்கு அழைத்து வந்து அந்த ஜீயர்களுக்கு பாத பூஜை செய்து அவர்களிடம் ஆசி வாங்க வேண்டுமா, அப்போதுதான் இந்த தோஷம் நீங்கும் என்று ஏதோ ஒரு குருக்கள் ஒரு சொல்லியிருப்பார் போல. அதையும் அவர் செய்தார்கள். ஆனால் திரும்பவும் என்ன சொன்னார்கள் என்று தெரியவில்லை. இன்னும் அந்த தோஷம் நீங்கவில்லை என்று சொல்லிவிட்டார்கள் போல. இப்போது பார்த்தசாரதி கோயிலில் ரகசியமாக அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டு அதில் அவரும் அங்கே அமர்ந்து சாப்பிட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த வீடியோவும் இப்போ இணையத்தில் ரொம்ப ட்ரெண்டிங்காக வந்துகிட்ருக்கு. இது ரகசியமாக நடத்தப்பட்டிருக்கிறது.
கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும்.
ஆனானப்பட்ட சிவபெருமானே பிரம்மகத்தி தோஷம் வந்து பிச்சை எடுத்த கதைலாம் இந்து மதத்தில் இருக்குது. இவனெல்லாம் ஏமாத்துறானே தெரில.